வேளாண்மை இயந்திரங்கள் மற்றும் கருவிகள் இயக்குதல் மற்றும் பராமரிப்பு குறித்த பயிற்சி முகாம் ஜூலை ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடைபெறவுள்ளதால் விவசாயிகள் கலந்து கொண்டு பயன்பெறலாம் என பெரம்பலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தெரிவித்துள்ளார். வேளாண்மை பொறியியல் துறை விவசாயிகளுக்கு தேவையான பலவகை வேளாண்மை இயந்திரங்களையும் கருவிகளையும் அரசு மானியத்துடன் வழங்கி வருகிறது. வேளாண்மை பொறியியல் துறையின் மூலமாக பலவகை வேளாண்மை கருவிகள் மற்றும் இயந்திரங்கள் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தவும், அவற்றை பயன்படுத்தும் முறை, தொழில்நுட்பங்கள் மற்றும் பழுது சீரமைப்பு முறைகள் குறித்த பயிற்சி முகாம் ஜூலை ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று காலை ஒன்பதரை மணி முதல் மதியம் இரண்டரை மணி வரை பெரம்பலூர் மாவட்ட பாரதரத்னா புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் விளையாட்டு அரங்கம் எதிரில் நடைபெறவுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கும் விவசாயிகள் பயன்பெறும் வகையில் அவர்களது tractor, power tiller, power weeder, rotavator ஆகிய கருவிகளை முறையாக இயக்குவதற்கும் பழுது நீக்கம் குறித்த பயிற்சி அளிக்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் இம்முகாமில் தனியார் வேளாண்மை இயந்திரங்கள் மற்றும் கருவிகள் தயாரிப்பு நிறுவன பிரதிநிதிகளும் வேளாண்மை பொறியியல் துறை பொறியாளர்களும் கலந்து கொண்டு செயல்முறை பயிற்சி வழங்கப்பட உள்ளதால் விவசாயிகள் பெருமளவில் கலந்து கொண்டு பயனடையுமாறு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தெரிவித்துள்ளார்.